வணக்கம் நண்பர்களே. DeepSeek AI தொழில்நுட்பத்தில் வந்து ஒரு பெரிய புரட்சி, ஸ்டார்ட் அப் நிறுவனம். பொதுவாக உலகளவில் இப்போ வந்து மிகப்பெரிய போட்டியே ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு துறையில் தான் நடந்து வருது. அந்த வகையில் இதுவரை ஏஐ போட்டியிலே பெரிய பெரிய டெக்னாலஜி நிறுவனங்கள் தான் போட்டி போட்டு வந்திருக்குது இதுவரைக்கும் கிடைச்ச தகவல் அடிப்படையில். குறிப்பாக அமெரிக்க நிறுவனங்கள் தான் ஏஐ துறையில் ஆதிக்கம் செலுத்தி வந்தன. காரணம், ஓப்பன் ஏஐ நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட ChatGPT சர்வதேச அளவில் பிரபலமடைந்து ஏராளமானவர்களை கவர்ந்திருக்கு ஓப்பன் ஏஐ அப்படிங்கிற அந்த இதுலேருந்து. அடுத்தபடியாக கூகுள் நிறுவனம் ஜெமினி அப்படிங்கிற ஏஐ அசிஸ்டண்ட்டை அறிமுகப்படுத்தியிருக்கு. இது தவிர அமேசான், மெட்டா போன்ற நிறுவனங்களும் ஏஐ டெக்னாலஜியில் கடுமையான போட்டி போட்டு தங்களுடைய டொமைனை வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஏஐ டெக்னாலஜிக்கு தேவையான வேகத்தை கொடுக்கும் சிப்புகள், அந்த சிப்பு தான் வந்து அந்த ஏஐ டெக்னாலஜிக்கு வேகம் கொடுக்கறது. அதை தயாரிக்கிற என்விடியா அப்படிங்கிற நிறுவனம் அந்த அதிவேகமான ஏஐ தொழில்நுட்பத்தை கொடுக்கக்கூடிய அந்த சிப்புகளை அதை அறிமுகப்படுத்துச்சு. இதனால் என்விடியா பங்கு விலை ராக்கெட் வேகத்தில் ஷேர் மார்க்கெட்டில் உயர்ந்திருக்கு. இதெல்லாம் நான் சொல்கிற அந்த DeepSeek வர்றதுக்கு முன்னாடி உள்ள சங்கதியை சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போது அந்த அமெரிக்க நிறுவனங்கள் இப்படி ஒரு பக்கம் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிற நிலையில் சீனாவில் இருந்து தொடர அலிபாபா, பெய்டு போன்ற பெரிய டெக் நிறுவனங்கள் ஏஐ டெக்னாலஜியில் அதிதீவிரமாக வேலை செஞ்சுட்டு வந்தது. அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, சீனாவாக இருந்தாலும் சரி, எல்லா டெக்னாலஜி நிறுவனங்களுமே ஏஐ டெக்னாலஜிக்காக பல கோடி டாலர்கள் செலவு பண்ணி தான் அந்த ஏஐ டெக்னாலஜி பண்ண முடியுது. இது ரொம்ப மிக கடுமையான போட்டிகளை துறையில் செலவு மிக அதிகம்தான். அதெல்லாம் ஐடி நிறுவனங்கள் ஏற்றுக்குது. ஐடி நிறுவனங்கள் வந்து இந்த ஏஐ டெக்னாலஜியில் பெரிய முயற்சி எடுக்கல. என்ன காரணம்னா, இந்த ஏஐ வந்து அதிகமான செலவுகளை வைக்குது. அந்த சிப்பே வந்து பல, இப்போ என்விடியான்னு சொல்கிற அந்த நிறுவனம் கொடுக்குற சிப்புகளே பல கோடி டாலர்களை நம்ம கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு. ஏஐ டெக்னாலஜி வளர்க்கணும்னா பல கோடி டாலர்களை செலவு பண்ணணும். இது அந்த அளவுக்கு அஃபோர்டபுள் இருக்கா? இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஐடி நிறுவனங்கள் இதை கொஞ்சம் பின்வாங்கியிருக்காங்க. சரி, இந்த நிலையில் ஏஐ பற்றி இதுவரை நம்பப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உடைத்து, அதி வேகமான சிப் வேணும், இது வேணும், அது வேணும்னு சொல்ல டெக்னாலஜியெல்லாம் உடைச்சு ஏஐ உலகத்தையே உலுக்கி இருக்குது சீனாவை சேர்ந்த ஒரு சிறிய ஸ்டார்ட் அப் நிறுவனம். ஜனவரி 20ஆம் தேதி, இன்னைக்கு இந்த இதை பதிவு பண்ணுற 28 ஜனவரியிலேருந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன், ஜனவரி 20ஆம் தேதி சீனாவை சேர்ந்த ஸ்டார்ட் அப் நிறுவனமான DeepSeek தனது R1 அப்படிங்கிற மாடலை அறிமுகப்படுத்தியிருக்கு. இது முதல் மாடல். மிக விரைவாகவே உலகம் முழுவதும் பல தரப்பினரை DeepSeek கவர்ந்து விட்டது ஒரு வாரத்துக்குள்ளே. அப்படி பெரிய டெக்னாலஜி நிறுவனங்களுடைய ஆதரவும் அதுக்கு கிடையாது. பெரிய டெக்னாலஜி நிறுவனங்கள் வாங்க நாங்கள் உங்களுக்கு டெவலப் சப்போர்ட் அதெல்லாம் இல்லை. பல கோடி டாலர்கள் செலவு பண்ணவும் இல்லை. நல்லா கவனிச்சுக்கோங்க. அதிக திறன் கொண்ட சிப்களும் அதில் கிடையாது. இவை எதுவுமே இல்லாமல் DeepSeek நிறுவனம் ஒரு அட்டகாசமான ஏஐ மாடலை இப்போ அறிமுகப்படுத்தியிருக்கு. உலகம் முழுவதும் ஏஐ வல்லுநர்கள் அந்த DeepSeekகின் R1 மாடலை புகழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படி என்ன அதில், இது DeepSeekகின் வரவு அமெரிக்க டெக்னாலஜி ஜாம்பவான்களுக்கு கடும் நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா பார்த்துக்குங்க. ஏனென்றால் பெரிய பட்ஜெட் இல்லாமல் DeepSeek நிறுவனம் இதை சாதிச்சிருக்கு. அது சைனாவோட ஒரு இதுதான்.
டீப்சீக் நிறுவனம் தான் வந்து பெரிய உயர்திறன் கொண்ட சிப்கள் தேவையில்லை அப்படிங்கிறதையும் ஒரு மார்க்கெட்டை உடைக்குது. இப்போ என்விடியா வந்து இப்போ என்ன ஆகும், ஷேர் பயங்கரமாக ஏறி நிற்குது. என்விடியாங்கிறது ஏஐ டெக்னாலஜியில் அதிக வேகப்படுத்துறதுக்காக உண்டாக்குன சிப்கள். அந்த சிப்பே தேவையில்லை அப்படின்னு அதிவேக சிப்கள் தேவையில்லை, புதிய டெக்னாலஜின்னு சொல்லி R1 model DeepSeek வந்துச்சு. அப்போ இது டர்ன் பண்ணுவாங்கல்ல, இப்போ அந்த சிப்புக்காக காத்துட்டு இருக்கவங்களாம், இதுக்கு அமெரிக்க டெக்னாலஜி நிறுவனங்கள் எப்படி பதிலளிக்க போகின்றது அப்படிங்கிறதான் இப்போ எதிர்பார்ப்பு. அதே சமயம் சீன டெக்னாலஜி நிறுவனங்களுடைய பக்கம் ஏஐ ஆர்வலருடைய கவனம் திரும்பிவிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது டீப்சீக் நிறுவனத்தை லியாங் வென்ஃபெங் அப்படிங்கிற ஹெட்ஜ் ஃபண்ட் உரிமையாளர் தான் தொடங்கியிருக்கார். ஹெட்ஜ் ஃபண்ட் அப்படிங்கிறது இவர் ஹை பிளேயர் அப்படிங்கிற ஹெட்ஜ் ஃபண்டை நடத்தி வர்றார். இந்த ஃபண்டிலும் ஏஐ தொழில்நுட்பம் மற்றும் அல்கரிதம்களை பயன்படுத்தி பங்கு வர்த்தகம் செய்து வரும் பெரும் பணக்காராகிவிட்டார். அல்கரிதம் பயன்படுத்துகிறாரு, அப்புறம் என்ன ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறாரு, ஷேர் மார்க்கெட்டில் அதிகம் சம்பாதிக்கிறார். இதை குறித்து தனியாக ஒரு வீடியோவை போட்டிருக்கேன், இன்னும் ஒரு விளக்கமான வீடியோ. இந்த ஷேர் மார்க்கெட்டில் எப்படி ஏஐ தொழில்நுட்பமும் இந்த அல்கரிதமும் பயன்படுத்தி சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது. இந்த ஹெட்ஜ் ஃபண்டில் கிடைச்ச லாபம் தான் வைத்து தான் டீப்சீக் நிறுவனத்தை நடத்தி ஏஐ துறையிலும் சாதித்து காட்டியிருக்கிறார் இந்த சீன அதிபர். யார்? லியாங் வென்ஃபெங். ரைட். டீப்சீக் நிறுவனத்தை முதல்ல லியாங் டீப்சீக் நிறுவனத்தை தொடங்கிய போது ஒரு பொழுதுபோக்குக்காக ஏதோ ஆரம்பிக்கிறார் அப்படின்னு தான் பலர் நினச்சிருக்காங்க. இதனோட இம்பாக்ட் பாருங்கள். ஏற்கனவே ஒரு ஹெட்ஜ் ஃபண்டுன்னு அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இனியும் ஒன்று போடுறேன். அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணாதான் என்னோடய வீடியோக்கள் வந்து சேரும். இப்போ என்ன பண்ணியிருக்காரு, அமெரிக்காவை சேர்ந்த என்விடியா நிறுவனம் ஏஐ டெக்னாலஜிக்கு தேவையான அதிவேக சிப்களை உற்பத்தி செஞ்சு வந்தது. அமெரிக்காவை சேர்ந்த, இது ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போது என்விடியா நிறுவனம் சீனாவுக்கு தான் அதிவேக சிப்களை ஏற்றுமதி பண்ணி வந்ததை அமெரிக்கா தடை விதிச்சிச்சு. இப்போ எது இந்த கண்டுபிடிப்புக்கு உதவி இருக்குன்னு பாருங்கள். அதிவேகமான சிப்கள் இருந்தால் தான் ஏஐ நடக்கும். இப்போ ஏஐ தயாரிக்கிறதுல சீன நிறுவனங்கள் கொஞ்சம் தட்டு தடுமாறினோடனே அந்த சீனர் ஒருத்தர் இதை தயாரிச்சிருக்காரு. சீன நிறுவனங்களோ இதை தடையாக பார்க்கவில்லை. நீ எனக்கு தரலைன்னா நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு. அப்போ குறைவான திறனை வைத்துக்கொண்டு டீப்சீக் நிறுவனம் R1 மாடலை உருவாக்கி இருக்கிறது தான் இப்போ சிறப்பான சாதனை. அப்போ டீப்சீக் நிறுவனம் வெளி முதலீட்டாளரிடமிருந்து நிதி பெறவில்லை. நல்லா கவனிச்சுக்கோங்க. சொந்த பணத்தை வைத்தான் இயங்கி வருகிறது. ஹெட்ஜ் ஃபண்டில் கிடைக்கும் லாபத்தை வைத்து திறமையான ஏஐ இன்ஜினியர்களுக்கு அதிக சம்பளத்தை அள்ளி கொடுத்துருக்கு. இதுதான் இந்த சாட் ஜிபிடி, த்ரெட்ஸு. இப்போ டீப்சீக் தான் ஃபஸ்ட்டில் இருக்குது ஏஐ அசிஸ்டண்ட்டில், ரைட்டுங்களா? அப்போ அதிக சம்பளத்தை கொடுத்தா லியாங் அதை வச்சு இது பண்ணியிருக்காரு. இப்போ ஆப்பிள் ஸ்டோரில் டீப்சீக் தான் முதலிடத்தை பிடிச்சிருக்கு. Apple is a number 1 mobile Android phone in world. அவங்க இதுலேயே இந்த ஏஐ ஆப்பிள் இதில் டீப்சீக் தான் முதலிடத்தை பிடிச்சிருக்கு. டீப்சீக் நிறுவனம் செய்த சம்பவம் பங்கு சந்தையில் எதிரொலிக்காமல் இருக்குமா?
பங்கு சந்தையில் கூடிடுச்சு. அமெரிக்க டெக்னாலஜி என்னென்ன பங்குகள் எப்படி குறைஞ்சிருக்கு பாருங்க. அமெரிக்க டெக்னாலஜி துறை பங்குகள் ஒரே நாளில் ஆட்டம் கண்டிருக்கின்றன. அமெரிக்க டெக்னாலஜி நிறுவனத்துடைய குறியீடான நாஸ்டாக் 100 ஃபியூச்சர்ஸ், அதாவது கிட்டத்தட்ட 1.9% இறங்கியிருக்கு. S&P 50 future அப்படின்னா சுமார் 1% இறங்கியிருக்கு. அமெரிக்க சந்தையில் வர்த்தகம் தொடங்கிய பிறகுதான் தனித்தனியாக எந்தெந்த பங்குகளுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்பது தெரிய வரும். அது இனி வருங்காலங்களில். மறுபக்கம் ஹாங்காங் பங்கு சந்தை, அது சீனாவுடைய கம்பெனிகளை தான் முதல்ல லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. நிறுவனங்களின் குறியீடான Hong Kong tech index, Sentech index வந்து ஹாங்செங் டெக் இண்டெக்ஸ் வந்து 2% உயர்ந்திருக்கு. ஏன்? சீனாவோட கம்பெனிகள் தான் இங்கே லிஸ்ட் அவுட்டு. ஹாங்காங் சந்தையில் பெரும்பாலும் சீன நிறுவனங்கள் தான் பட்டியலிடப்படும். இது தவிர சீனாவினுடைய மெரிட் இன்டராக்டிவ் போன்ற ஏஐ சார்ந்த பங்குகளும் அட்டகாசமான விலை என்ற காரணம் டீப்சீக் வந்து இப்போ நீங்கள் அதிவேக சிப்பே தேவையில்லை அப்படின்னு நிலைக்கு போயிடுச்சா. இப்போ என்விடியோட நிறுவனத்தின் சப்ளையரான அட்வான்ஸ்டு பங்கு நிறுவனத்தின் பங்கு விலை ஜப்பான் பங்கு சந்தையில் 9% இறங்கியிருக்கு. மேலும் முன்னணி நிறுவனங்கள் எவ்வளோ இறங்கியிருக்குன்னு பாருங்கள். ஜப்பான் சந்தையில் டோக்கியோ எலக்ட்ரான் பங்கு விலை 5% காட்டி சரிஞ்சிருக்கு. மேலும் டேட்டா சென்டருடைய பங்கு விலையும் சரிந்திருக்கு. சிங்கப்பூர் பங்கு சந்தையில் மேப்பிள் ட்ரீ இண்டஸ்ட்ரியல் ட்ரஸ்ட் பங்கு சுமார் 3.7% இறங்கியிருக்கு. பாருங்க எந்தெந்த நிறுவனங்களுடைய பங்குலாம் இறங்குது. அமெரிக்க சந்தையில் முன்பேற வர்த்தகத்தில் என்விடியா பங்கு விலை 11.5% வீழ்ச்சி. மைக்ரோசாஃப்ட் பங்கு 6%, கூகுளுடைய பங்கு 4%, மெட்டா பங்கு வந்து 5%, அமேசான் பங்கு 5% அப்படின்னு முன்னணி டெக்னாலஜி பங்குகள் அனைத்தும் இந்த விலை சரிவை சந்தித்திருக்கின்றன. ஒரு சிறிய ஸ்டார்ட் அப் நிறுவனம் அமெரிக்காவுடைய டெக்னாலஜி ஜாம்பவான்களை உலுக்கி இருப்பது இதுதான் இந்த டெக்களுடைய ஹாட் டாபிக். இப்போது இந்த டீப்சீக்கை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சிருப்பீங்க இப்போ நான் இவ்வளோ நேரம் பேசுனதில். ஆனால் இந்த டீப்சீக்கோட வரவு அந்த அதிவேக சிப்புகளை பொறுத்துனா தான் இந்த ஏஐ டெக்னாலஜி ஃபாஸ்ட்டாக போகும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணிடுச்சு. ஃபஸ்ட்டு பிரேக்கிங் அது. செகண்ட் திங், டெக்னாலஜி துறையை உலுக்கி இருக்குன்னு சொல்கிறது எந்த அளவுக்கு அடுத்தடுத்த நாட்களில் இதனுடைய வளர்ச்சி இருக்கும், இதை பயன்படுத்தியதில் ஏதாவது சிரமங்கள் வந்தால் தான் இனி தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா அதிவேக சிப்கள் தேவையில்லை, ஏஐ டெக்னாலஜியில் புது புரட்சி எல்லாம் சரி. இதனுடைய தொடர்ந்து நீடிச்சியை கண்காணித்து வருவோம். தொடர்ந்து நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணால் தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.